அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொண்ணூறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷத்த வன கால ஸ்ரீ கபிலீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்தன கால ஸ்ரீ கபிலீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பசில அசம மே அசலமேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீ கபில தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாகீஷண்ட பசிமாசலேரு பரதக்ஷேத்ய வஸ் வன்கால ஸ்ரீ பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் ஸ்ரீ கபில தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ಓಂ ರೀಂ ದಾದಗಿಷಂಡ ಪಶಿಮ ಅಸಲಮೇರುತ್ರ ವರ್ಧಮನ ಕಾಲ ಶ್ರೀಕಿಲತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗಿಷಂಡ ಪಶಿಮ ಅಸಲಮೇರುತ್ರ ವರ್ಧಮ ಕಾಲ ಶ್ರೀಕಿಲತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ರೀಂ ದಾದಗೀ ಪಶಿಮ ಅಸಲಮೇರು பரதக்ஷத்திர வரமான பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ கபிலீர்தர பரமஜன தேவாய நமோ நம